பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ். போடா போடா போடா.
இந்தியாவையே கொள்ளையடிச்சு கூறு போட்டு தின்னு கொழுத்தது போதாதுன்னு இந்த அதானி இப்ப ஆஸ்திரேலியாவிலையும் போயிட்டு தன்னோட கைவரிசையை காட்டியிருக்காரு. அங்க ஆஸ்திரேலியாவுல இருக்கக்கூடிய பழங்குடியின மக்களாக இருக்கக்கூடிய வாங்கன்ஸ் மற்றும் ஜகோலியஸ் அப்படிங்கிற அந்த பழங்குடியின மக்கள் முக்கிய நீ ஆதாரமா பயன்படுத்தக்கூடிய அந்த நீரூற்றை வந்துட்டு அதுக்கு பக்கத்துல ஒரு நிலக்கரி சுரங்கத்தை இந்த அதானி வந்து அமைச்சு அவங்களோட அந்த கனிம வளத்தையும் நீர் வளத்தையும் வந்து கொள்ளையடிக்க திட்டம் போட்டிருக்காரு. இதை எதிர்த்து அந்த வாங்கன்ஸ் மற்றும் ஜங்கோலியஸ் என்ற இன மக்கள் வந்துட்டு ஒரு ஆஸ்திரேலியாவுல குயின்ஸ்லாண்டுங்கிற அந்த பகுதியில நாகானா யார்பைன்ஸ் பேங்கன் மற்றும் ஜகோலியஸ் கல்ச்சுரல் கஸ்டடியன்ற இந்த மனித உரிமை ஆணையத்திடம் வந்துட்டு ஒரு மனு வைக்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அந்த மனித உரிமை ஆணையமும் அந்த கம்ப்ளைண்ட்டை வாங்கிட்டு அதானிக்கு ஒரு சம்மன் அனுப்புறாங்க. இதையெல்லாம் பொருட்படுத்தாம பிரேவஸ் மைனிங் அண்ட் ரிசோர்ஸ் அப்படின்ற ஒரு அந்த நிலக்கரி சுரங்கத்தை அங்க அமைச்சு அந்த கனிம வளத்தை கொள்ளையடிக்கிறதையே நோக்கமா வச்சுட்டு இந்த அதானி வந்து செயல்பட்டு இருக்காரு. சோ அங்க இருக்கிற அந்த பழங்குடியின மக்கள் அவங்களோட உரிமைக்காகவும் அவங்களோட நீர் ஆதாரத்துக்காகவும் முக்கியமாக விளங்கக்கூடிய நீரூற்றை வந்துட்டு அவங்க உரிமைப்படி பயன்படுத்திக்கிறதுக்கு இந்த அதானி அங்கிருந்து தன்னோட அந்த நிறுவனத்தை வந்துட்டு வாபஸ் பண்ணுன்ற அவங்க பழங்குடியின மக்களுக்கு ஆதரவா நம்மளும் குரல் எழுப்புவோம்.